எட்டாவது பெருமை, இந்த உபநயனம் என்பது அந்த குழந்தைக்கு சிஷ்ய லட்சணத்தை வளர்த்து கொடுக்கறது. ஏன்னா நம்ம சம்பிரதாயத்தில் சிஷ்யனுக்குன்னு சில லட்சணங்கள் உண்டு. அந்த சிஷ்ய லட்சணங்கிறது எல்லா குழந்தைகளுக்கும் இருக்கணும். இந்த உபநயனம் பண்ணி காயத்ரி உபதேசமாகி அந்த தகப்பனாரும் ஆச்சாரியனாக இருந்து, அந்த பூணல் போட்டு வைக்கிற அந்த வாத்தியாரும் ஆச்சாரியனாக இருந்து அனுகிரகம் பண்ணி இந்த காயத்ரியை உபதேசித்து பல உபதேசங்கள் குழந்தைக்கு பண்ணுறா. அதை கேட்டு குழந்தை நடந்தால் சிஷ்ய லட்சணம் நன்றாக வளரும். அதெல்லாம் சரி, சிஷ்ய லட்சணம் சிஷ்ய லட்சணம்ங்கிறிய சிஷ்யன்னா எப்படி இருக்கணும்னா, அதுக்கு ஞாச விம்சத்தியில் சுவாமி தேசிகன் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்கார். ஒரு சிஷ்யன் எப்படி இருக்கணும்? சத்புத்திஹி சாது சேவி சமுச்சித சரிதா தத்துவபோதாபிலாஷி சுஸ்ரூஷு தியக்தமானஹ பிரணிபதன பரஹ பிரஷ்னகால பிரதீக்ஷா சாந்தஹ தாந்தஹ அனசூயுஹு சரணமுபகதஹ சாஸ்திர விஸ்வாசசாலி சிஷ்ய பிராப்த பரீட்சாம் கிருதவித் அபிமதம் தத்வத சிக்ஷணீயா. 15 லட்சணம் இருக்கணுமா சிஷ்யனுக்கு? அப்பா 15ஆ? ஆமா. ஒன்று சத்புத்திகி, நல்ல புத்தி இருக்கணும். அதை தருவது உபநயனம். சத்புத்தி, நல்ல புத்தி. 2 சாது சேவி, பெரியோர்களிடத்திலே பணிவு இருக்க வேண்டும். சாது சேவி, சாதுக்களை அடிபணிந்து பணியக்கூடிய அந்த பண்பு இருக்கணும். 3 சமுச்சித சரிதகா, நல்லொழுக்கம் இருக்க வேண்டும். 4 தத்துவபோதாபிலாஷி, ஞானம் பெற வேண்டும்ங்கிற துடிப்பும் விருப்பமும் இருக்க வேண்டும். 5 சுஸ்ரூஷுகு, ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும். தியக்தமானஹா, நான் என்ற அகங்காரம் இல்லாமல் இருக்க வேண்டும். பிரணிபதன பரஹா, ஆச்சாரியனை எப்போ பார்த்தாலும் விழுந்து சேவிக்கணும். பெரியோர்களை எப்போ பார்த்தாலும் விழுந்து சேவிக்கணும். அதுபோல் தாயார் தகப்பனார் டெய்லி சந்தியாவந்தனம் பண்ணிட்டு தாயார் தகப்பனாரை சேவிக்கணுமா குழந்தை. இது ஆச்சாரியர்களுடைய வழக்கம். அதுவும் குறிப்பாக சாயம் சந்தியாவந்தனம், சாயந்தரம் சந்தியாவந்தனம் பண்ணதும் அப்பா அம்மாவை அவசியம் சேவிக்கணும். அந்த பெரியோர்களை வணங்கக்கூடிய பண்பு அதை உபநயனம் தருது. அப்புறம் பிரஷ்னகால பிரதீட்சகா, ஆச்சாரியன்ட்ட எப்போ கேள்வி கேட்கணும்னு தெரியணுமா. என்ன கேள்வி கேட்கணும்னு தெரியறது. அப்புறம் எந்த நேரத்தில் எப்படி பணிவோடு கேள்வி கேட்கணும் அதை தெரிஞ்சுக்கணும். சாந்தகா, மனவடக்கம் தேவை. தாந்தகா, புலன்களை அடக்க வேண்டும். அனசூயுகு, இன்னொருத்தனை பார்த்து பொறாமப்படக்கூடாது. சரணம் உபகதகா, ஆச்சாரியன்ட்ட பூர்த்தியாக சரணாகதி பண்ணிடணும். இந்த ஆச்சாரியன் விட்ட வழின்னு ஆச்சாரியன்ட்ட சரணாகதி செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் சாஸ்திர விஸ்வாசசாலி, சாஸ்திரத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை குழந்தைக்கு இருக்கணும். ஏன்னா அது இருந்தால் தான் மேற்கொண்டு ஞானம் வளரும். ஸ்ரத்தாவான் லபதே ஞானம்னு கண்ணபிரான் கீதையில் சொல்கிறான். அந்த ஸ்ரத்தை, சாஸ்திர நம்பிக்கை மட்டும் நமக்கு இல்லைன்னா அதுக்கப்புறம் ஏன்னா சாஸ்திரத்தில் ஒரு விஷயம் சொல்லிட்டா அந்த ரிஷி சொன்னதே பிரமாணம்னு நாம் ஏற்றுக்கணும். நாம் ஒரு ஆராய்ச்சி பண்ணி அப்புறம் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டோம்னா ரிஷியின் வாக்கில் நமக்கு நம்பிக்கை இல்லைன்னு ஆகிடும். அப்படி இல்லாமல் ரிஷி சொன்னால் அது சத்தியம்னு அப்படியே ஏற்றுக்கிற பண்பு, அந்த விஸ்வாசம் இருக்கணும். அப்புறம் பிராப்த பரீட்சாம், பரீட்சாம் பிராப்தகா, ஆச்சாரியன் எப்போ பரீட்சை வச்சாலும் அதை அட்டன் பண்ண ரெடியாக இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே கிருத்தவித்து, ஆச்சாரியன்ட்ட நன்றி விஸ்வாசம் இருக்கணும். அந்த ஆச்சாரியனை மறந்துடக்கூடாது, என்னன்னைக்கும் விஸ்வாசத்தோடு இருக்கணும். இந்த 15 சிஷ்ய லட்சணம் இருந்தால் தான் சச்சிஷ்யன். உபநயனம் இந்த 15ஐயும் தரவல்லது. அப்போ பூணல் போட்டுட்டா நம்ம ஆச்சாரியர்கள் காட்டின சிஷ்ய லட்சணம் 15உம் அந்த குழந்தைக்கு வந்து சேர்ந்துடுறது. 8 பாயிண்ட் ஆச்சா? இப்போ 9ஆம் பாயிண்ட்டுக்கு வருவோம்.